நமச்சிவாய முருகன், நமச்சிவாய முருகன், நமச்சிவாய முருகன், நமச்சிவாய முருகன், முருகன் வெற்றி உண்டாகும். நமச்சிவாய முருகன், நமச்சிவாய முருகன், நமச்சிவாய முருகன்.
வாங்கிட்டு போங்கம்மா. அரிசி பன்னீர் வாங்கிட்டு போங்க, விபூதி பாக்கெட் வாங்கிட்டு போங்க, அர்ச்சனை பண்ண பழம் வாங்கிட்டு போங்க உள்ள.
நமச்சிவாய முருகன்.
ஒவ்வொரு அர்ச்சனைக்கு பழம் வாங்கிட்டு போங்கம்மா.
பழம் எவ்வளவு?
10 ரூபா, 10 ரூபா.
ஆ?
ஒரு 10 ரூபா.
ஒரு பழம் 10 ரூபாயா? ஆ, வெத்தலை வச்சிருக்கீங்களா? வெத்தலை பாக்கு. சரி, அப்போ ஆறு பழம் கொடுங்க.
அண்ணா, அங்க இருக்கிறது
டேய்,
அவர்கிட்ட போய் கேளு. முனிவரோட முனிவரா மாற. எத்தனை சொல்லுங்கம்மா?
பாப்போம் அப்படியே.
ஆ, மூணு சொல்ல.
போனா ரொம்ப கழிச்சு.
ஷால் மாலை போட்டுக்கோ. ஆ, அதை போட்டு, அதை போட்டு.
ஹாய் மக்களே, welcome to Moondram Pirai channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருச்செந்தூருக்கு வந்திருக்கோம். நேற்று பௌர்ணமி, புரட்டாசி 1 மாசப்பிறப்பு அப்படிங்கிறதுனால சாமி கும்பிட்றதுக்காக வந்தோம். இப்போ சாமி தரிசனம் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ஓகேவா? கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். நைட்டு ரொம்ப கூட்டம், சரியான கூட்டம். எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம். கார்த்திக் ஆர் வணக்கம். தஞ்சு சேலம் வணக்கம் உறவுகளே, வணக்கம். நீங்கள் யார்? நான் தூத்துக்குடி. கோவிலுக்கு சாமி கும்பிட வந்தோம். PM vlogs Tiruchendur. Karthik R வணக்கம். வணக்கம் கார்த்திக். தஞ்சு சேலம், சலீம் திருச்சி. நல்லா இருக்கீங்களா? கார்த்திக் இனிய காலை வணக்கம். காலை வணக்கம். நம்ம சேனலை யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஒரு லைக் பண்ணிடுங்க.
கார்த்திக், சாமி தரிசனம் முடிஞ்சிருச்சா? ஆமாம், முடிஞ்சிருச்சு. நைட்டு ஒரு 12:30 மணிக்கு குளிச்சுட்டு லைனில் நின்னோம். இப்போ தான் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்தோம். சஞ்சு சேலம், live super. வெளிப்புறம் கடற்கரை. Okay, thank you. நைட்டெல்லாம் நெட்டு கிடைக்கவே இல்லை. இல்லைன்னா live போடலான்னு நினச்சேன். இப்போ 2% தான் இருக்குது, சுவிட்ச் ஆஃப் ஆயிரும். சரி, ஒரு live மக்கள் பார்க்கட்டும். கார்த்திக், அருமை, thank you. Sanju Salem, Tajul Islam, Salim Trichy. நம்ம சேனலுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க. Live எப்போ போடுவீங்க? எப்போ போடுவீங்க அப்படின்னா, இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக ஷெடியூல் போட்டு போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். லைக் போட்டாச்சு. Thanju Salem, thank you very much. நாங்கள் அடிக்கடி திருச்செந்தூர் வந்துடுவோம். பௌர்ணமி, அமாவாசை அப்படிலாம் கணக்கு கிடையாது. எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் வந்துடுவோம். ஏன்னா ஒரு 1 மணி நேரம் டிஸ்டன்ஸ் தான். அதனால் நினச்சப்பெல்லாம் முருகையாவை பார்க்க வந்துடுவோம். டைம் சொல்லுங்கள். சொல்கிறேன். என்னம்மா, சாமி கும்பிட்டியா? மூவர் சமாதிக்கு போயிட்டு வந்தியா? சரி, நல்லா சாமி கும்பிட்டியா?
இது என்னதையே என்னோட
அப்பாட்ட கொடுத்துரு. இந்த தெரியுது பார்த்தீங்களா, ஒரு மண்டபம் மாதிரி, ஒரு சிகப்பு கலர் பட்டை, அதுக்கு பின்னாடி ஒரு மண்டபம் தெரியுது பாருங்க. அதுதான் மணி மண்டபம், வெற்றி மண்டபம்.
தஞ்சு சேலம், திருச்செந்தூர் கடலோரத்தில் செந்தில் ஆளும் அரசாங்கம். உண்மைதான். சூரசம்ஹாரம் முடிச்சு அந்த வெற்றி மண்டபத்தில் தான் சாமிக்கு தீபாராதனை காட்டுவாங்க. அந்த தீபாராதனை காட்டும் போது வள்ளி தெய்வான அம்மாவையும் கொண்டு வந்து பக்கத்தில் வச்சிருவாங்க. கார்த்திக் ஆர் சிஸ்டர், உங்கள் பெயர் என்ன? செல்வி. அப்போ வந்து வள்ளி தெய்வான அம்மாவை பக்கத்தில் வச்ச உடனே நம்ம வந்து சூரசம்ஹாரம் நடக்கும்போது ஒரு விஷயத்த சாமிகிட்ட கேட்குறத விட அப்போ வந்து சாமி வந்து கோபமாக இருப்பார் இல்லையா, போர் புரியும் போது. அந்த மணி மண்டபத்தில் தீபாராதனை நடக்கும்போது அந்த தீபாராதனை காட்டும்போது நம்ம கேட்டோம், எனக்கு இன்னது வேணுயா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் கிடைக்கும். வராதவங்க கண்டிப்பாக இந்த வருஷம் சஷ்டிக்கு சூரசம்ஹார பெருவிழாவுக்கு வாங்க. நீலகண்டன் ஹாய் ஹாய். 1% தான் இருக்கு, சார்ஜ் வேற இல்லை. டான் பால் ஹாய் ஹாய். எனக்கு இங்கிலீஷ் சரியாக வாசிக்க தெரியாது, தப்பாக நினச்சிக்காதீங்க. கார்த்திக் அருமையான விளக்கம் கொடுக்குறீங்க, thank you. ஏதோ தமிழ் தெரியும் அவ்வளோதான்.
வீட்டுக்கு போங்க.
இருமா, இந்த 1% தான் இருக்குது, ஒரு 2 நிமிஷத்தில் முடிச்சிருவோம். என்ன வார வார. கூட்டம் இதெல்லாம் வந்து ஒரு 50%ல 1% தான். நைட்டு படுக்க கூட இடம் இல்லை, உட்கார கூட இடம் இல்லை, அவ்வளோ கூட்டம். இந்த சூரசம்ஹாரம் இருந்த மாதிரியே தான் இருந்துச்சு கடற்கரை. வீடியோ எடுத்துருக்குறேன், லாங் வீடியோ வந்து நாளைக்குள்ளே அப்லோட் பண்ணுவேன், கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். நான் கேட்டேன் பதில் சொல்லவே இல்லை. கார்த்திக் டைம் சொன்னீங்கன்னா live வர நல்லாயிருக்கும். ஓகே, கண்டிப்பாக டைம் சொல்கிறேன். 3 பசங்க இருக்காங்களா, எப்போ live போடுறேன் அப்படின்னு தெரியாது. கண்டிப்பாக இனிமேல் ஒரே டைமிங்கில் போடுறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். ஒரு 3 மணிலேருந்து ஒரு 5 மணிக்குள்ளே கண்டிப்பாக போடுவேன் ஈவினிங்கில், சரிங்களா? கோயிலேருந்து போட மாட்டேன், வீட்டில் இருந்து தான் போடுவேன். தஞ்சு சேலம், நீங்கள் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்தும் குறைவான நேரத்தில் வீடியோ live போட்டு உங்கள் கடின உழைப்பு சுறுசுறுப்பாக நேரத்தை பயன்படுத்தியமைக்கு நன்றி. நன்றி, thank you. Phone சுவிட்ச் ஆஃப் ஆயிரும். Thank you. இன்னொரு liveல சந்திக்கலாம். Bye. Okay sister Karthik, thank you, bye.